வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த சனி பெயர்ச்சி பலன்களை பத்தி பேசும்போதே வந்து பாருங்க, நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அம்மா, சனி பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா 2026 அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா பெரும்பாலான ஜோதிடர்கள் மார்ச் 29 2025 10 மணிக்கு மேல சனி பகவான் பெயர்ச்சியாக போறாரு கும்பத்துல இருந்து மீனத்துக்கு அப்படின்னு சொல்றீங்களே, எதுமா உண்மை அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு குழப்பங்கள் இருக்கு. குழம்பவே வேண்டாங்க, தெளிவா ஒண்ணு புரிச்சுக்கோங்க. ரெண்டு விதமான பஞ்சாங்கம் இருக்குங்க. ஒண்ணு வாக்கிய பஞ்சாங்கம். வாக்கிய பஞ்சாங்கம் தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா நவகிரக ஸ்தலங்கள்லயும் அவங்க வந்து ஃபாலோ பண்றது. வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் 2026 தான் சனி பயிற்சி. ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் நீங்க காத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஆனா திருக்கணித பிரகாரம் வந்து பாத்தீங்கன்னா 29 மார்ச் 2025 சனி பயிற்சி. இந்த திருக்கணிதம் அப்படின்றது வந்து பாருங்க, 1950கள்ல இருந்தே 50 பிளஸ்ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா திருக்கணிதம் தான் ஃபாலோ பண்றாங்க. இந்த திருக்கணிதம் அப்படின்றது வானத்துல இருந்து குதிச்சது கிடையாதுங்க. வாக்கிய பஞ்சாங்கத்தை ஒரு ரிவைஸ்ட் எடிஷன், ஒரு மேக்ஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்ட் மேத்தமெட்டிக்ஸ்ன்ற மாதிரி வருது பாத்தீங்களா, அதே மாதிரிதான் ஜோதிடத்துல கொஞ்சம் அட்வான்ஸ்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த திருக்கணிதம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. ஆக பெருசா நீங்க குழம்பிக்கவும் வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். இப்ப மகரம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா கடகம் எல்லாம் ரொம்ப பயப்படுறாங்க, இன்னும் ஒரு வருஷம் நாங்க இந்த கொடுமையை அனுபவிக்கணுமா அப்படின்னு. அப்படிலாம் கிடையாதுங்க, கவலைப்படாதீங்க. நீங்க வந்து பாருங்க, திருக்கணிதத்தையே நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. சோ திருக்கணித பிரகாரம் 29 மார்ச் 2025, சரிங்களா? கவலைப்பட வேண்டாம். ஆக இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, அம்மா உங்களை நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடம் பார்க்க காண்டாக்ட் பண்ணணும், ஏன்னா எங்க வாழ்க்கையில சில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம் அப்படின்னு. ஒன்னும் பிரச்சனை இல்லை. நான் பேசிட்டு இருக்கும் போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். ஆக ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போறாரு பார்க்கலாம் வாங்க. கடகராசி அன்பர்கள், கடகம் நிறைய கஷ்டப்பட்டாச்சு, நிறைய அனுபவிச்சாச்சு, நிறைய வேதனைகள், பிரச்சனைகள், துக்கங்கள், துயரங்கள் சொல்ல முடியலைங்க, சொல்லி மாளல, இப்படி எது வேணா சொல்லலாம். ஆக கடகம் எப்ப சனி பயிற்சி வரும் அப்படின்னு காத்துட்டு இருந்த ராசியில மொத விஷயம் வந்து பாத்தீங்கன்னா கடகத்தை தான் சொல்லணும். ரொம்ப காத்துட்டு இருந்தது கடகராசி அன்பர்கள் தான். காரணம் என்ன அப்படின்னா, அஷ்டமத்து சனியினோட பிடியில இருந்தீங்க. அஷ்டமத்து சனியினோட பிடியில இருந்ததுனால கடகம் இழந்தது ஜாஸ்தி அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து பாருங்க ஃபேமிலி இழந்தீங்க, நிறைய பேர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் அப்படின்றத இழந்தீங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைங்களால அசிங்கம், அவமானம் இது ஏற்பட்டுச்சு, சொத்து சுகம் இழந்தீங்க, கையிருப்பு கரைஞ்சிச்சு, வேலையை விட்டு தூக்கப்பட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். தசா புத்தி கொஞ்சம் நல்லா இருந்த கடகராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஒரு 40% தான் அனுபவிச்சாங்க. மீதி தசை வந்து நல்லா இல்லாத கடகராசி அன்பர்கள் நிறைய கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா தசையும் உங்க பெருசா ஃபேவரா இல்ல, இங்கேயும் அஷ்டமத்து சனி நிறைய காம்ப்ளிகேஷன் கொடுத்தாரு. அப்படிப்பட்ட கடகராசி அன்பர்கள் கவலையப்படாதீங்க. ஏன்னா இப்ப சனி பகவான் 9ஆம் பாவம் பாக்கிய சனியா வந்து உட்கார்றாரு. பாக்கிய சனியா வந்து உட்கார்ற சனி பகவான் நிறைய பாக்கியங்களை கொடுக்க போறாரு. அதிர்ஷ்டம், குட் லக், ஃபார்ச்சூன் இப்படி எல்லாமே சனி பகவான் கொடுக்க போறாருங்க. என்னங்க எல்லா ஜோதிடர்களும் வந்து சொல்றீங்க, ஆனா பெருசா நடக்க மாட்டேங்குங்க. எங்க சனி பெயர்ச்சியே மார்ச் 29 தானங்க, அதுக்கப்புறம் தானங்க நடக்கும். முன்னாடியே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது இல்லைங்களா? இவ்வளவு நாள் காத்துட்டு இருந்தீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுங்க, நம்மளுக்கு சுத்தி அப்படியே கெடுக்க புடியா இருந்த பிரச்சனைகள்லாம் நம்மளை விட்டு அப்படியே கொஞ்சம் ஃப்ரீ பண்ணியிருக்க மாதிரி, விலகி இருக்க மாதிரி ஒரு சென்சேஷன் தெரியும். ஏன்னா சனி பெயர்ச்சி ஆகிறதுக்கு சில மாதங்கள் முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா அவரோட கிடுக்குப்பிடியே விட்டுருவாரு. நற்பலன்களை லைட்டா வந்து பாத்தீங்கன்னா காத்தே இல்லாத ஒரு காத்து இல்லாத அறையில, ஏர்டைட் அறையில அப்பப்ப காத்து தென்றல் வீசுற மாதிரி உங்களுக்கு சென்சேஷன் தெரியும். பியாண்ட் that பாக்கிய சனி வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்னா அந்த ஏப்ரல் மே ஜூன்ல எல்லாம் நல்லா வந்துருங்க, நல்லாவே வந்துரும், கவலைப்பட வேண்டாம். அதாவது எல்லாமே பாசிட்டிவா நடக்கும். நம்மளுக்கு தானே இது தொட்டதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வீணா போன காலம் மாதிரி தொட்டதெல்லாம் தொடங்குது அப்படின்ற ஒரு மைண்ட் செட் உங்களுக்கே வந்துரும். நிறைய குட் லக்க கொடுப்பாருங்க. அதுக்கும் மேல அவர் வந்து பாருங்க 3, 6, 11 அவரோட பார்வை இருக்கு. 3ஆம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பாக்கிறதுனால நானே பட்டு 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 திருந்திட்டேங்க. பட்டு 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 திருந்திட்டேன்னு சொல்றதை விட தெளிஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா? தப்பு செஞ்சவங்க திருந்த முடியும், நான் எந்த தப்புமே செய்யல, நான் என்னத்தை திருந்துறது, நான் தெளிஞ்சிட்டேன் அப்படின்ற வார்த்தை சொல்லலாம். நம்மளோட கான்பிடென்ட் லெவல் வந்து அதிகமாயிடும். அதுக்கும் மேல நமக்கு நம்மளோட உடன் பிறந்த சகோதரர்கள்னால, முக்கியமா இளைய சகோதர சகோதரிகள்னால ஒரு ஆதாயம் அப்படின்னு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. அதே மாதிரி அஷ்டமத்து சனியில ஏற்பட்ட கடன், நோய், எதிரிகள் எல்லாம் காணாம போகக்கூடிய காலகட்டம் இந்த 2.5 வருஷ காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல கடகராசி அன்பர்கள் நீங்க தொழிலை மூடிட்டு இருக்கலாம், இல்ல தொழிலை விட்டு தூக்கப்பட்டிருக்கலாம், இல்ல கௌரவத்துக்காக அந்த தொழிலை அப்படியே ஓட்டிட்டு இருக்கங்க அப்படின்றவங்க அந்த தொழில ஒரு மேன்மை, முன்னேற்றம், லாபம், எக்ஸ்ட்ராடினரி ஒரு ப்ராஃபிட் அப்படின்றதுல வருங்க. பட்ட கஷ்டம் எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனி விடியலை நோக்கி அப்படின்னு தான் சொல்லலாம். கடகம் கவலையப்படாதீங்க, சூப்பரா இருக்கு. வாழ்த்துக்கள்.